இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க, அப்போ தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து நம்ம தமிழுக்கு அப்பான்னு சொல்லிட்டு ஸ்கூலில் போய் பயங்கரமான காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இவர் இருக்கார்ல தர்மலிங்கம் வந்து போதையில் மண்டை வலியில் வந்து உட்காந்துருக்காரு. தலை வலிக்குதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து நம்ம அழகர் வந்து வராரு. என்ன மாமா தலை வலிக்கா? அதாவது ஃபஸ்ட் டைம் சரக்கு அடிக்கும்போது எங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஆளுக்கிட்ட கேட்க வேண்டாமா, கேட்டால் சொல்லியிருப்போம்ல. முதல்ல சரக்கு அடிக்கக்கூடாது மாமா, முதல்ல வந்து பீரு, அதுக்கடுத்து தான் விஸ்கியா பிராந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்கு எது செட் ஆகுதுன்னு பார்த்து அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே ராவா குடிக்கக்கூடாது, ஏதாவது சைடிஷ் எடுத்துக்கணும். சைடிஷ்னால் இந்த சிக்கனு மட்டனு அப்படி எடுத்துக்கக்கூடாது. அதாவது அன்னாச்சி பழம் கொய்யா பழம் அப்படி எடுத்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் குடிகார பயலே தள்ளி போடா, என்னடா நீ என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் சொல்கிறாரு. அம்மா இப்போ ரெண்டு பேருமே குடிகாரங்க தான் சரியா, நேற்று நீங்கள் குடிச்சிட்டு வந்தது குடிச்சிட்டு வந்து அட்டூழியம் பண்ணதெல்லாம் எனக்கு தெரியாது நினைக்கிறீங்களா, பேசாமல் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா போய் ஏதாவது எடுத்துகிட்டு வாமா, டீ ஏதாவது போட்டு கொண்டு வாமா, தலை வலிக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா டீ எல்லாம் குடித்தா தலைவலியெல்லாம் சரியாகாது, நான் சொல்கிறது கேளுங்க சிஸ்டர், நீங்கள் போய் தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பை போட்டு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு கொண்டு வாங்க, அதை கப்புன்னு குடிக்கட்டும், அப்போ தான் தலைவலி நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அவன் தான் குடிச்சிட்டு வந்து அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கானா, நீ என்னடா இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி வந்து அழகர் திட்டுறாங்க. விட்டால் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்பீங்க போலே அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்டவொடனே அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன், மாமா நாளைக்கு போகும்போது சொல்லுங்கள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம், ஏன்னா நீங்கள் பாட்டுக்குள்ளே சரக்கை போட்டீங்க கீழே வந்துட்டீங்கன்னா கீழே வந்து கிடந்தீங்கன்னா பிறகு எனக்கு எனக்கு மரியாதை இல்லாமல் போயிடும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கொண்டு வந்து அவங்க பாரதி வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. உப்பெல்லாம் போட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அதெல்லாம் போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி இந்தாங்க குடிங்க மாமா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு ஒரு அழகர் வந்து போயிடுறாரு. அடுத்த சீனில் ஸ்கூலில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலில் வந்து நம்ம பாரதியும் தமிழும் போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஹெட் மாஸ்டர் வந்து கேட்குறாங்க, தமிழுக்கு வந்து அப்பா இல்லைன்னு அவங்க அம்மா சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை மேடம் நாங்கள் வந்து சண்டை போட்டிருந்தோம், இப்போ தான் ஒன்று சேர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா, பார்த்தீங்களா உங்கள் பொண்ணு எடுத்து எடுத்திருக்கிற மார்க்கை வந்து பார்த்தீங்களா எல்லாத்துலேயுமே ஃபெயிலு, ஒரே ஒரு பாடத்தில் மட்டும் பாஸ் ஆகிருக்கா பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மேடம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா படிக்கிற நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை வந்து மேலும் நல்லா படிக்கிற வைக்கிறதுக்கு பேர் வந்து டீச்சிங் கிடையாது, நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட்டையும் வந்து நல்லா படிக்க வைக்கிறதுக்கு பேர் தான் டீச்சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் அப்படின்னு அப்படி தான் நாங்கள் என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம் சார், உங்கள் பொண்ணு படிக்கிற மாதிரி தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாஃப் வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அவளுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதனால் கூட அவள் வந்து படிக்காமல் வந்திருக்கலாம், அதை நீங்கள் கண்டுபிடிச்சி அதை நீங்கள் டெவலப் பண்ணுறதான ஒரு டீச்சரோட வேலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்கள் ப்ரெஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் மேடம் ப்ரெஸ்ஸு தான் அப்படி பேசணுமா, ஒரு ஒரு பொண்ணை பெற்ற அப்பா அப்படி பேசக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணுக்கு வந்து எதுலேயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை மேடம், அதாவது என்ன சொல்கிறேன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு மக்கு மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஏன் தமிழ் உங்களுக்கு எதுலேயுமே ஆக்ட் எதுலேயுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அப்பா நான் நல்லா பாட்டு பாடுவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே பாட்டு பாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகிட்ட ரகிட்ட ரகிட்டன்னு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த சாங் பாட்டு பாடுறாங்க. அவங்க பாட்டு பாட இங்கிட்டு பார்த்தா ஆதி வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹெட் மாஸ்டர் வந்து கோவப்பட்டு கெட் அவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து வெளியில் வந்துடுறாங்க. அவங்க கிளாஸ் டீச்சர் வந்து கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஹெட் மாஸ்டர் முன்னாடியே போய் இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் பண்ணுறது, எங்கள் குழந்தை வந்து அப்படி, அவள் வந்து என்ன பண்ணாலும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் வந்து டான்ஸ் ஆடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது சரிப்பட்டு வராது, இனிமேல் வந்து தமிழ் நீ உங்கள் அம்மாவை கூட்டு வா, இனிமேல் உங்கள் அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வரக்கூடாது, உங்கள் அப்பா வந்து என்ன சொன்னாலும் சரிப்பட்டு வர மாட்டேக்காரு, உங்கள் அம்மா தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஐயோ அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க மேடம், நான் வந்து நல்லா படிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நீ அம்மாவுக்கு தான் பயப்படுறியா, இனிமேல் எதுனாலும் உங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன், ஒழுங்காக படிக்கலனா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து டீச்சர் மிரட்டுறாங்க. சரி மேடம் நான் நல்லா படிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து தமிழோட ஃப்ரெண்டு வராங்க. தமிழ் இது வந்து உங்கள் அப்பாவோட டூப்ளிகேட் அப்பா தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், இல்லையே இது எங்கள் அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை தெரியும் இவர் வந்து பொய்யான அப்பா, டூப்ளிகேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அதை கேட்டோடனே தமிழுக்கு வந்து கோவம் வந்துடுது, அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, சண்டை போட்டுடுறாங்க. உடனே ஃபோன் வந்து கிளாஸ் டீச்சர் வந்து அவங்க அதாவது பாரதிக்கு வந்து ஃபோன் போட்டுறாங்க. மேடம் உங்கள் பொண்ணு வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறாங்க. என்ன அப்படிலாம் பண்ண மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மேடம் கண்டிப்பாக சண்டை போட்டா, நீங்கள் வேணால் வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து தமிழ் வந்து நேராக வீட்டுக்கு வராங்க. ஏன்டி என்னடி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் பண்ணலையேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ கூட படிக்கிற பிள்ளைய வந்து அடிச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் ஆதியப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. ஆதி அங்கிளை வந்து அவங்க வந்து கிண்டல் பண்ணாங்க, அதனால் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பக்கத்தில் வந்து நம்ம ஆண்டாள் வந்து இருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் எப்படியெல்லாம் நடிக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறத அவங்க வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இங்கிட்டு அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து ஆதி வந்து வராங்க. மச்சான் நான் சொல்கிறத கேளு, நீயும் பாரதியும் சேர்ந்து வாழ்றது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ இன்றைக்கி அந்த ஸ்கூலுக்கு போனது எல்லாமே எனக்கு தெரியும் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த ஸ்கூலுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதான் தமிழோட ஸ்கூலுக்கு போய் நான் தான் அப்பான்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் அவங்க அம்மா போனால் திட்டுவாங்க அடிப்பாங்கன்னு வந்து அந்த பாப்பா என்கிட்ட கேட்டுச்சு, பயந்துக்கிட்டே இருந்துச்சு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக, அதனால தான் நான் அப்பான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் டேய் எனக்கு எல்லாமே தெரியும்டா, நீ யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும், உனக்கு வந்து தமிழ் பாப்பா பிடிச்சிருக்கு அப்புறம் என்ன அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க, டேய் அவங்க ஹஸ்பண்ட் வந்தால் திட்ட போகிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் ஆதி வந்து நடிக்காங்க. உடனே அழகர் வந்து மனசுக்குள்ள நினைக்காங்க, பாரு எப்படியெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து தமிழ் வராங்க. ஆமாம் அழகர் அங்கிள் அழகர் அங்கிள் சொல்கிறது கரெக்டு தான், நீங்களே எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் பாத்தியாடா அந்த சின்ன பிள்ளைக்கே உன்னை பிடிச்சிருக்குடா, ஒழுங்கா கல்யாணம் பண்ணுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து போயிடுறாரு. அடுத்து வந்து ஆதி வந்து எடுத்து சொல்கிறாங்க, பா தமிழ் இப்படிலாம் பண்ணக்கூடாது பாத்தியா, அழகருக்கு வந்து தெரியாது, அப்பா அம்மாவும் அப்பாவும் நாங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இப்படியெல்லாம் பப்ளிக்காக பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் சொல்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.